அதிமுக கூட்டணியில் பாமக போட்டியிடும் உத்தேச தொகுதி பட்டியல். நண்பர்களே, ஆமா, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சமீபத்திலே அதிமுக கூட்டணியிலே பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிரடியாக கூட்டணியை அறிவிப்பு கொடுத்திருந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையிலே பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடக்கூடிய உத்தேச தொகுதி பட்டியல் என்பது தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவின் சார்பாக எடப்பாடி பழனிசாமி இந்த தொகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒப்புதல் கொடுப்பாரா அல்லது ஒப்புதல் கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவிப்பாரா, தொகுதிகளை மாற்றப் போகிறாரா அப்படிங்கிற அனைத்து தகவலும் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இருந்த போதிலுமே அதிமுக கூட்டில் இருக்கக்கூடிய பாமகவிற்கு உத்தேசமான தொகுதி பட்டியல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், திருப்பேரூர், விழுப்புரம் மாவட்டம், விக்கிரவாண்டி, செஞ்சி, வானூர், அரியலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டான், கடலூர் மாவட்டம், நெய்வேலி, விருத்தாச்சலம், மயிலாடுதுறை, பூம்புகார், திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, தருமபுரி, வேலூர் மாவட்டம், பொன்னத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு, ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு ஆகிய சட்டமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடவுள்ளதாக தற்போது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதாவது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், திருப்பேரூர், விழுப்புரம் மாவட்டம், விக்கிரவாண்டி, செஞ்சி, வா வானூர், அரியலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டான், அதே போல கடலூர் மாவட்டம், நெய்வேலி, விருத்தாச்சலம், மயிலாடுதுறை, பூம்புகார், திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, தருமபுரி, வேலூர் மாவட்டம், பொன்னாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு, ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு ஆகிய சட்டமன்ற தொகுதியில் பாமக உத்தேசமாக போட்டியிட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பொறுத்த வரைக்கும் பதினேழு தொகுதிகள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை கேட்டு ஐம்பது தொகுதிகளை முடிவு செய்யக்கூடிய அந்த இறுதிக்கட்டத்தில் இருக்கிறாங்க. இப்ப நேற்று தினம் கூட நயினார் நாகேந்திரனும் நமது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருவருமே பாத்தீங்க அப்படின்னா தொகுதி பங்கீடை பற்றி பேச்சுவார்த்தை என்பது நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த தொகுதி பங்கீடிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஐம்பது தொகுதிகள் கொடுக்க முடியாது, அதே போல மூன்று அமைச்சர்கள் பொறுப்புமே எங்களால் கொடுக்க முடியாது, அமைச்சரவை பொறுப்பு கொடுத்தால் அது கூட்டணி ஆட்சிக்கு சமமாக வந்துவிடும், அதன் காரணமாக என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது ஆலோசனை என்பது நடத்திவிட்டு மறுபடியும் எங்களுடைய முடிவுகளை தெரிவிக்கிறோம் என எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் உட்பட அமித்ஷாவிடம் அதைத்தான் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் கூட தற்போது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணி ஐம்பது தொகுதிகளை கேட்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் எல்லாம் உள்ளே இழுத்து ஜி கே வாசன் முதற்கொண்டு அனைவரையும் அவர்களுடைய கூட்டணியிலே வைத்துக் கொண்டு ஐம்பது தொகுதிகளிலே கேட்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அவர்கள் கூட்டணியிலே இது நபர்களை புறம் வைத்துக் கொள்வது மிகப்பெரிய விஷயம் என்பது கிடையாது. ஆனால் ஆட்சி மாற்றம், அதாவது அதிமுக என்பது சரியான முறையிலே போட்டியிட்டு அதிகப்படியான தொகுதியிலே வெற்றி வாய்ப்பை பெறவில்லை என்றால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி அரசியல் வல்லுநர்கள் கூட சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.